இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டாரை பற்றி செம்மையான அப்டேட்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விட்டு வராரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க Rkfi ப்ராஜெக்ட்டை பற்றியும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டு வராரு. ஸோ அதில் இப்போ ரீசெண்டாக வந்து தளபதி அவர்கள் பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சர்ச்சையை போயிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து என்னை பற்றி பேச கிடையாது, என்னை பற்றி பேர் சொல்லி சொல்லவே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் சார் சொன்னார். நிறைய பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா உங்களை தான் பேசினாரு அப்புறம் மாதிரி சொல்லினாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் டென்ஷனாக என்ன சொன்னார்னா, அவர் என்னை பற்றி பேச கிடையாது, ஸோ அவர் வீட்டுக்கு நான் என்ன சண்டைக்கா போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசி பத்திரிகையாளர்கள் அவர்களுக்கு பதில் கொடுத்திருந்தாரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டு வராரு. ஸோ கூலி படத்தை பற்றி கிளம்பியிருக்க சர்ச்சை, கூலி படத்தோட மிக்சட் ரிவ்யூஸ், இதை பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பதிலடி கொடுத்துட்டு வராரு. படம் வந்து 100% தாறுமாறாக தான் இருக்குது, இந்த படத்துக்கு என்ன குறைச்சல், இந்த படத்தை இப்படி குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராரு. ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோட அந்த மிகப்பெரிய லாஸ்க்கு அப்புறமா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் மறுபடியும் Rkfi ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ணதை பற்றி கேட்டதுக்கு, ஸோ இந்த ப்ராஜெக்ட் மேலே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த ப்ராஜெக்ட்டை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு, அந்த அளவுக்கு இந்த படத்தோட ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஸ்கிரிப்டை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கேட்டு தான் முடிவு பண்ணியிருக்கேன், படத்தை வந்து நானே ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இந்த படத்தை நானே ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நல்ல ஸ்கிரிப்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ படத்தை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்து பண்ண போகிறோம். அந்த அறிவிப்பில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடிக்கிறோமா இல்லையா, ஸோ என்ன மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த அப்டேட் இதை பற்றி என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நெக்ஸ்ட் மார்ச் தான் போகிறாங்க 2026 அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.